கர்மாவை சுமந்துட்டு சாதாரண மனிதனாக பிறந்த நான் புனிதனாக இந்த பூமியில் வாழணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இதை பாருங்க. சிவாய நம. மனிதன் எப்போ புனிதன் ஆகுறான்னு தெரியுமா? மனிதனோட பக்தி அப்படின்ற ஒரு விஷயம் கலக்கும்போது தான் அவன் புனிதன் ஆகுறான். அது அவன் ஒவ்வொரு செயல்லையும் அது வெளிப்படும். உணவு அவனுக்கு பிரசாதம் மாதிரி இருக்கும். பட்டினியாக இருக்கிறானா அது விரதமாக நினச்சிப்பான். தண்ணீர் கூட அவனுக்கு தீர்த்தமாக இருக்கும். ஒரு இசை கேட்குறானா அது கீர்த்தனையாக அவனுக்கு கேட்கும். அவனோட இதயம் கோவிலாக மாறும். அவன் செய்கிற ஒவ்வொரு செயலும் சேவை அப்படின்னு நினச்சி செய்வான். அவங்க செய்கிற ஒவ்வொரு பயணமும் யாத்திரை அப்படின்னு நினச்சிப்பாங்க. இதுதான் மனிதன் கூட பக்தி அப்படின்ற விஷயம் கலக்கும்போது மனிதன் புனிதனாக மாறுறான் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் எந்த செயலை செஞ்சாலும் அதில் ஒரு குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோளை எட்டி பிடிக்கிற வரையும் எத்தனை தடைகளும் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் வளர்த்துக்கணும். அது வேலையாக இருந்தாலும் சரி, உங்களோட ஆன்மீக பயணமாக இருந்தாலும் சரி. சிவாய நம. நான் புனிதனாக மாறிட்டேன், ஆனால் சோதனை வருதே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இதை கேளுங்க.
சிவபெருமானை வழிபட்டா நிறைய சோதனைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. ஆனால் அந்த சோதனைகள் எந்த மாதிரி இருக்கும்னு தெரியுமா? எப்போ சிவபெருமான் மேலே அதீத நம்பிக்கை வைக்கிறோமோ அப்போ தான் அந்த சோதனை ஆரம்பிக்கும். என்னோட பக்தன் எந்த கஷ்டம் வந்தாலும் என்ன சோதனை வந்தாலும் என்ன மறக்காமல் இருக்கிறாங்களா அப்படின்றதுக்கு தாங்க இந்த சோதனையேவும். நம்மளுக்கு தாங்குற அளவு தான் சோதனை இருக்குமே ஒழிய நம்மளை அழிக்கிற அளவுக்கு சோதனை என்றைக்குமே இருக்காது.
இதுலேருந்து ஈஸியாக வெளியே வரலாம். எப்படின்னா, ஒரு சோதனை வருது அப்படின்னா அவர்கிட்டயே சொல்லுங்க, அப்பா பரமேஸ்வரா சோதனை கொடுக்குறியா, எந்த சோதனை வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் உன்கிட்ட தான் வந்து நிற்க போகிறேன், உன்கிட்ட தான் சொல்லி அழுக போகிறேன்.
இந்த கஷ்டத்தை கொடுக்குறதும் நீங்கள் தான், இதிலிருந்து நான் வெளியே வரக்கூடிய பக்குவத்தை கொடுக்க போகிறதும் நீங்கள் தான். அப்பா பரமேஸ்வரா எந்த கஷ்டத்தை வேணாலும் கொடுத்துக்கோங்க, ஆனால் நீங்கள் என்னை விட்டு போயிடாதீங்க, நான் உங்களை விட்டு போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு
அவர் மேலே நம்பிக்கை இழக்காமல் இருந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவரை நம்ம முழுசாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். அப்புறம் அந்த சோதனை எப்படி காண போகுது அப்படின்னு கூட நம்மளுக்கு தெரியாது.
அதுக்கப்புறம் வர சோதனையெல்லாம் நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கான சோதனை அப்படின்றத நம்மளே தெரிஞ்சுப்போம்.
அப்பன் பரமேஸ்வரனோட அருளால் எனக்குள் இருக்கிற சிவத்தை நான் உணர்ந்து புனித நான் மாறிட்டேன். பல சோதனைகள் வந்தும் அவரோட ஆசீர்வாதத்தால் அதையும் நான் கடந்து சென்றுட்டேன். இருந்தாலும் என்னை சுற்றி இருக்கிறவங்கனால எனக்கு திரும்ப திரும்ப கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கஷ்டத்தை யார்கிட்ட சொல்லி அழுகணும்னு தெரியலைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ தயவு செஞ்சு இதை கேளுங்க. சிவாய நம. உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கா? உங்களோட கஷ்டத்தை யார்கிட்டயாவது சொல்லி அழணும் போல தோணுதா? அதுக்கு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுங்கள். எப்பயுமே உங்களோட கஷ்டத்தை உங்களோட நண்பர்களுக்கிட்டேயோ வேறு பக்கத்து வீட்டுக்காரவங்கக்கிட்டேயோ உங்களோட சொந்த பந்தத்துக்கிட்டேயோ பேசணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு அது வலி, ஆனால் அவங்களுக்கு அது பொழுதுபோக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். சரிங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி சரின்னு கேட்டுட்டு உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி இப்படி ஆயிடுச்சாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களவே புரணி பேசுவாங்க. சரிங்களா? இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்ன தெரியுங்களா? உங்களோட இஷ்ட தெய்வம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், சிவனோ முருகனோ விஷ்ணுவோ சக்தியோ யார் எந்த தெய்வமாக இருந்தாலும் அவங்க முன்னாடி ஒரு விளக்கை ஏற்றி வச்சு உங்களோட கஷ்டத்தை அவங்க கிட்ட சொல்லுங்கள்.
சரிங்களா? அவங்க நம்ம முன்னாடி நின்று நம்மளோட கஷ்டத்தை கேட்கலனாலும் கண்டிப்பாக சூட்சும ரூபத்தில் நம்ம சொல்கிறத அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளோட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழியையும் அவங்க கண்டிப்பாக காட்டுவாங்க. மனிதர்கள்ட்ட சொல்லும்போது உங்களோட பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கிறது கம்மி. ஆனால் கடவுள்கிட்ட சொல்லி பாருங்களேன், உங்களோட பிரச்சனை சீக்கிரமாக தீரும்.
நம்புங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சிவாய நம. வாழ்க வளமுடன்.